எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. காவியா மாட்டுக்கும் யோசிச்சிட்டே இருக்காங்க. அப்பாவுக்கு தெரியாமல் சாக்லேட்டை வந்து எடுத்துடணும், இல்லாட்டி பெரிய இதுவாகிடும், யாருக்கும் தெரியாமல் சாக்லேட் எடுத்து நைஸாக வந்து சாப்பிட்ணுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம காவியா அபி அஞ்சலிலேருந்து அப்பன்னு பார்த்து எல்லாரும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சாக்லேட் எடுக்கலான் இருக்காங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே காவியா மட்டும் எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த தட்டை வேற ஒருத்தவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அச்சோச்சோ, சரி காவியா நீ எடுத்துகிட்டு வந்துட்டல்ல, அதை நம்ம எல்லாரும் வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, அதெல்லாம் முடியாது, நான் தான் எடுத்தேன், நான் யாருக்கும் தரமாட்டேன், இது என்னோடது, நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அடம் பண்ணுறாங்க. காவியா நீ ஏன் தந்துட்டேன்னா உனக்கு சரி பாதி இருக்கிற எல்லாத்தையும் சேர்த்து பங்கு தருவோம், நாங்களாம் எடுத்தோன்னா அப்புறம் அதில் எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க பசங்க. அதெல்லாம் முடியாது, எடுத்தது நான் தான், எனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி காவியா வந்து கியூட்டா அழகாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அச்சச்சோ, எழில் முன்னாடி சண்டை போட்டா பிரச்சனை ஆகிட போகுது, குழந்தைங்களா எல்லாரும் வந்து பிரித்து எடுத்துக்க வேண்டியதானே அப்படின்னு நம்ம இந்துமதி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போன்னு பார்த்து சுடர் முன்னாடி நான் ஏன் வந்தேன் எதுக்கு வந்தேன்னு கேட்பாங்களே, இப்போ நான் என்னன்னு சொல்றது, ஏய் சுடர் எங்கடியும் போனேன், பசங்க வந்து சண்டை போட போறாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி இந்துமதி வந்து பாட்டத்தின் உச்சத்துல இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம கவின் வந்து கடுப்பாயிட்டாங்க. என்னையும் நினச்சிக்கிட்டு இருக்க, நீ மாட்டுக்கும் கொடுக்கவே மாட்டேங்கிற, மரியாதையா கேட்குறேன் காவியா, கொடுக்க போறியா இல்லையா, முடியாதுன்னா முடியாதுதா அப்படின்னு இருக்கிறப்ப ஒரு ஜூஸ் வந்து எடுக்கிறாங்க அந்த இடத்துல. அது வந்து பாட்டிலில் வந்து இருக்க போல இருக்கு. அந்த ஜூஸ் பாட்டில் வந்து எடுத்தோன்னே இப்போ திருப்பியும் கேட்குற, தர முடியுமா முடியாதா, முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. அதை தூக்கி வீசிடுறாங்க நம்ம கவின்னு. அப்பன்னு பார்த்து நம்ம காவியா டக்குன்னு உட்காந்துடுறாங்க. இது எல்லாத்தையும் சுடர் வந்து கடைசி நிமிடத்துல தான் வந்து பார்த்துருக்காங்க போல இருக்கு. தடுக்கலான்னு வரத்துக்குள்ள அவங்க ஜூஸ் பாட்டில் தூக்கி போட்டாங்க. அச்சச்சோ இப்போ என்ன ஆக போகுதுன்னு தெரியலையேங்கிற மாதிரி இந்துமதி சுடர் எல்லாம் யோசிச்சுட்டு இருக்கப்ப நம்ம எழிலோட ஹெட் இருக்காங்களே அவங்க மேலே வந்து பட்டது போல இருக்கு. அவங்க லைட்டாக வந்து கத்துறாங்க. இதை பார்த்தோன்னு வந்து யார் பண்ணா என்ன பண்ணான்னு தெரிஞ்சிருது நம்ம எழிலுக்கு. கவின் உன்னோட சேட்டையெல்லாம் அளவுக்கு மீறி போயிட்டே இருக்கு, உன்னை இங்கே கூட்டிகிட்டே வரமாட்டேன்னு நினச்சேன், எல்லாரும் வந்து என் மனசை வந்து மாற்றிட்டீங்களே அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து வராங்க. நம்ம எழில் அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து அடிக்கலான்னு இருக்கிறப்ப மாசா வந்து கையை வந்து பிடிச்சிட்டாங்க நம்ம சுடரு. சார் தப்பு தான் தப்பு தான் எல்லாம் ஓகே புரியுது, பசங்க சார் விடுங்க சார், பாவம் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ கொடுக்குற செல்லத்தினால தான் அவங்க எல்லாம் எப்படி வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதுக்கு தான் நான் பசங்களை கூட்டிகிட்டு வர மாட்டேன்னு சொன்னேன், நீ தானே ஆசைப்பட்ட, இங்கே பசங்க வந்து என்னத்தை கற்றுக்கிட்டாங்க சொல்லு பார்ப்போம். சார் பசங்கன்னா துரு துருன்னு இருக்க தான் செய்வாங்க, அதுக்குன்னு இப்படியெல்லாம் பண்ணலாமா?
இந்த பிரச்சனைக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லை, ஓரமாக போய் நில்லு, குழந்தைய பாதுகாக்க நீ வந்திருக்க சரியா, என்கிட்ட இருந்து இல்லை, நீ கொஞ்சம் தள்ளி நில்லு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம எழில. முடியாது சார், உங்கள் கையெல்லாம் விட மாட்டேன், பசங்க ஏன் பசங்க சார், நான் எப்படி விட்டு கொடுக்க முடியும்? இந்துமதிக்கும் வந்து சுத்தமாக வந்து பிடிக்கல அந்த இடத்துல எழில் வந்து இது மாதிரி நடந்துக்கிறது. சுடர் நல்லா சொன்னப்போ நீ தான் கரெக்டு நம்ம எழிலுக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க இந்துமதி அந்த இடத்துல. சரி விடுங்கன்னு சொல்லி எல்லாரும் சொன்னனால அமைதியாயிட்டாங்க. சார் சாரி சார், போய் அங்கிள்கிட்ட வந்து சாரி கேளு அப்படின்னு சொல்லும்போது, ஐயோ எனக்கு பயமா இருக்கே, எதுவாக இருந்தாலும் அப்படிதான் தப்பு பண்ணா பயமாக தான் இருக்கும், மன்னிப்பு கேட்டுட்டேன்னு வச்சுக்கிங்க மனசுக்குள்ளே இருக்கிற வலி வேதனையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிடும் போம்பா அப்படின்னு சொல்லி நம்ம சுடரும் அப்படிதான் மனசுல நினச்சிட்டு இருக்காங்க. இந்துமதியும் அப்படிதான் நினைக்கிறாங்க. சுடர் வந்து சொன்னோன்னே அப்படியே கவின் மட்டும் கிட்ட போயிட்டு சாரிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. பரவாயில்ல பசங்கன்னா இப்படிதான் இருப்பாங்க, நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க போல இருக்கே, வீட்டுக்குள்ள அவ்வளோ வந்து சேட்டை பண்ணுவாங்க, இதை சமாதானம் பண்றதுக்கே வந்து நமக்கு டைம் இருக்காது போல இருக்கே அப்படின்னு சொல்லி அவங்களாம் சிரிச்ச முகமா பேசிட்டு இந்த விஷயத்த ஜஸ்ட் லைக் தட்னு வந்து விட்டுட்டாங்க. ஆனால் நம்ம எழிலுக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. நான் வந்து அவார்டு வாங்கின ஃபங்க்ஷனில் இது மாதிரியா கலாட்டா பண்ணுவாங்க அப்படி நம்ம எழில் வந்து வராங்க. வீட்டுக்கு வந்துடுறாங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. மனோகரிகிட்ட பேசுகிறாங்க, குழந்தைங்கள வேற எங்கேயாவது கொண்டு போய் சேர்த்துற வேண்டியதான் ஹாஸ்டலில் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அச்சச்சோ வேணாப்பான்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, கூடிய சீக்கிரம் சேர்க்குறோங்கிற மாதிரி.